Sirakadikka Aasai சீரியலிருந்து சன் டிவிக்கு தாவ போகிற Sirakadikka Aasai serial கதாநாயகி குறித்து இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஓவர் டார்ச்சர்னால இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலுமே வந்துட்டு வெளியாகி இருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற சீரியலில் பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai serial தான் வந்துட்டு நம்பர் ஒன் பிளேஸில் இருக்குது. அண்ட் நம்ம தமிழ் சீரியல்ஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா டாப் டென்னில் டாப் த்ரீயில் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கதாபாத்திரங்களுமே அவங்களுடைய யதார்த்தமான நடிப்பை கொடுத்து மக்களோட ஃபேவரட் இடத்த பிடிச்சிட்டாங்க. முக்கியமாக மீனா அண்ட் முத்துவோட காதல் ஒரு சாதாரண கணவன் மனைவியாக வாழ்க்கை நடத்துகிற கதாபாத்திரம் எல்லாரையுமே கவர்ந்துருச்சு. இவங்க மட்டும் இல்லாமல் அதில் நடிக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அவங்களுக்கான இடத்த பிடிச்சிட்டாங்க. அதுலேயும் முத்து அண்ட் மீனாவை நோகடித்து அதில் குளிர்காயை நினைக்கிற ரோகிணியோட கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா மக்கள் வெறுக்கிற அளவுக்கு இருந்தாலுமே அவங்களுடைய நடிப்புக்கு பாராட்டுகள் குவிஞ்சிக்கிட்டே தான் வருது. ஆனால் நெகட்டிவ் கதாபாத்திரம் அப்படின்னாலே மக்கள்கிட்ட அதிகமாக திட்டுகள் வாங்கி தானே ஆகணும். ஸோ அப்படி தான் ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் மூலியமாக தாறுமாறான எதிர்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதனாலேயே வெளியே போகிறதுக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா கூட ரீசெண்டாக ரோகிணி கொடுத்த பேட்டியில் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா இதை நினச்சி கொஞ்சம் அப்செட்டில் இருக்கும்போது தான் அவங்களுடைய கணவர் தான் இது எல்லாமே உன்னுடைய கதாபாத்திரத்துக்கு கிடைத்த விமர்சனம் தான், அதை நீ சரியாக செய்ய போய் தான் உனக்கு இந்த மாதிரியான விமர்சனங்கள் வருது, அதனால் இதை பாசிட்டிவாக நினச்சி உன்னோட கெரியரில் நீ கவனம் செலுத்தி இந்த மாதிரியாக ஊக்குவிக்கிறதா கூட ரோகிணி வந்துட்டு ரீசெண்ட் பேட்டியில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட இவங்க ஆரம்பத்தில் சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சிருந்தாலுமே இந்த சீரியலில் ரோகிணி கதாபாத்திரத்தில் நெகட்டிவாக நடிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் பிரபலமாக இருக்கிறாங்க. அண்ட் இப்போது இந்த வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிர்ஷ்டமாகவே அமைஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற வகையில் தான் சன் டிவியில் வர்ற புதிய சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய கேரக்டரில் நடிக்கிற வாய்ப்பு வந்துட்டு ரோகிணிக்கு கிடச்சிருக்குது. முதல்ல இந்த வாய்ப்பு கிடைச்சப்போ இவங்க யோசித்த ஒரே விஷயம் நெகட்டிவாக இருந்தால் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான். ஏன்னா Sirakadikka Aasai சீரியலில் நெகட்டிவ் கதாபாத்திரம் நடிக்கிறதுனால ஓவர் டார்ச்சர் வந்துட்டு அனுபவிக்கிறாங்க. ஸோ அதனால தான் இப்படி ஒரு முடிவை யோசித்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதிர்ஷ்டவசமாக ரோகிணி நடிக்க போகிற கேரக்டர் ரொம்பவே பாசிட்டிவாக அமைஞ்சிருக்குதான். அதனால் கிடைச்ச வாய்ப்பை சரிவர யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு ஓகே சொல்லிட்டு தான் ரோகிணி வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ரோகிணி அப்படிங்கிற சல்மாவை இனி சன் டிவியில் நம்ம எதிர்பார்க்கலாம். அது எந்த சீரியல் அண்ட் எப்போ வருது அப்படிங்கிற தகவல் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவிலேயே வந்துட்டு அவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதையுமே நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த Sirakadikka Aasai சீரியலில் நிறைய கேரக்டர் வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ இதில் உங்களுடைய ஃபேவரட் யார் அண்ட் எந்த கதாபாத்திரம் உங்களை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணியிருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க.